தமிழ்நாட்டில் கல்வித்துறை அமைச்சராக நீங்கள் நியமிக்கப்படுறீங்க. மாநில அதிகாரத்தின் கீழே கல்வித்துறைக்கு எல்லா அதிகாரமும் பெற்ற அப்படி ஒரு சூழலில் உள்ள ஒரு கல்வித்துறை அமைச்சராக எழுத்தாளர் இமையம் நியமிக்கப்படுறாருன்னு சொன்னால் அவர் முன்னெடுக்கக்கூடிய சீர்திருத்தம்ங்கிறது என்னவா இருக்கும்? ஒரு மூணு சீர்திருத்தம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அந்தந்த குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் பணம் கொடுத்துருவோம் வருஷத்துக்கு. முதல் என்னுடைய விருப்பமே அதுதான். அப்பா அம்மா சௌகரியமா இருந்தா அந்த வீட்டுல சோறு இருந்தா அந்த பிள்ளை எங்க கூலி வேலைக்கு போகுது? ஏன் கூலி வேலைக்கு போகுது? தெரு கூட்ட போகுது. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் ஊட்ட கூட்டுது, வாசலை கழுவுது, ஏனம் கழுவுது, பள்ளுங்க அம்மா அப்பாவுக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்கு சார். தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறவன் வந்து அவன் வேலையை அவன் செஞ்சுக்க மாட்டான், அவனுக்கு சோறு நம்ம வாயில விட்டுறோம். நான் திருப்பியே சொல்றது, அந்த வீட்டுக்கு பத்து லட்சம் தான் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பத்து லட்சம் கொடுங்க ஆண்டுக்கு. இந்த தனியார் பள்ளியில அவன் சாவடிச்சு மேலே வருவான், அவனுக்கு சுதந்திரம் இருக்கு, அவன் ஃப்ரீயா நல்ல ரோட்ல விளையாடுறான், ஜனங்களோட பழகுறான் சார். அப்படி படிச்சு வரவன் தான் சார் மேலே வருவான். தனியார் ரூமுக்குள்ளே அடைபட்டிருக்கோம் மேலே வரமாட்டான். அதனால அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இப்போ நீங்க வந்து அஞ்சு லட்ச ரூபா குறைஞ்சது கொடுத்துருங்க, சரியா போடும்.
அது முதல் சீர்திருத்தம்.
ஆமாம்.
இரண்டாவது,
ரெண்டாவது, வாத்தியாருக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் எவன் படிப்புல இருக்கானோ அவனை தான் வாத்தியார போடுவான்.
தொண்ணூறு சதவீத மார்க்குக்கு மேலே வாங்கணும்.
மேலே தான் வாத்தியார். அது காலேஜ் வாத்தியார் இருக்கலாம், ஒன்றாவது வாத்தியார் இருக்கலாம். பொதுவாக நீ எந்த வேலைக்கு போற, உன் பர்சன்டேஜ் மார்க் மட்டும் கொடு, உனக்கு வேலை. இதுதான் ஆர்டர்.
மூன்றாவது சீர்திருத்தம்.
நான் என்ன நான் சீர்திருத்திக்குவேன், இந்த சமூகம் சரியா இருக்கான்னு கண்காணிக்கணும். நான் முதல்ல சரியா இருக்கணா அப்படின்னு என்ன நான் வெரிஃபை பண்ணிக்கணும். ஆர்டர் போகிறது பிரச்சனை இல்லை, நான் சரியா இருக்கேனா அப்படின்னா என்ன மூணாவது நான் என்ன செக் பண்ணுவேன், நான் போட்டது சரியா இருக்கான்னு செக் பண்ணணும். அது சட்டம் என் மனசாட்சிக்கு சரியா இருக்கான்னு, அது சக்ஸஸ் ஆயிருக்கா தோத்துருக்கா அப்படின்னு என்ன நானே சரி பண்ணணும். இன்னைக்கு நான் போடக்கூடிய சட்டம் சரியா இருக்கும், ஒரு நாலு மாசம் கழிச்சு எனக்கே தோணும் அந்த சட்டம் தப்புன்னு, உடனே நான் மாற்ற நான் தயாரா இருக்கணும். நான் போட்டுட்டேன் அதெல்லாம் எல்லா பேரும் அதை பின்பற்றுன்னு சொல்ற அகங்காரம் இருக்குல்ல, அது இருக்கக்கூடாது. அதிகாரத்தினுடைய ஒன்றும் ஒரு மூஞ்சி அகங்காரம், நான் சொன்னது தான் அப்படிங்கிறது. இந்த அகங்காரம் இல்லாத ஒருத்தன் அதிகாரத்துக்கு வரணும். இதுதான் சமூகத்தை மாற்றுறதுக்குன்னு வழி.